ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் விருட்ச சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு பாதங்களுக்கும் உரிய சக்தி தரக்கூடிய மரங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நான்கு பாதங்கள் இருக்கும். அந்த ஒவ்வொரு நட்சத்திரங்களிலும் நான்கு பாதங்களிலும் பிறந்தவர்கள் வழிபடக்கூடிய மரங்களை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க இருக்கிறோம். அந்த மரங்களை நாம் ஏன் வழிபட வேண்டும் என்பதை பற்றி இப்போது காணலாம். நம்முடைய ரிஷிகள் மற்றும் முன்னோர்கள் பல வருடங்களாக தவம் புரிந்து தங்கள் தவத்தின் பயனாக ஒன்றை கண்டுபிடித்தனர். அது என்னவென்றால், ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் தேவையான ஆற்றலை ஒவ்வொரு விதமான மரங்கள் வழங்குகின்றன. ஒரு நட்சத்திரக்காரர் இந்த பூமியில் பிறக்கும் போதே அந்த நட்சத்திரத்திற்குரிய பண்புகளும் குணங்களும் மற்றும் உடல் அமைப்பும் அனைத்தும் அவருக்கு வந்துவிடுகின்றன. அப்போது அந்த நட்சத்திரக்காரருக்கு பிறவியிலேயே எந்த சக்தி குறைவாக உள்ளதோ அந்த சக்தியை எந்த மரம் வெளியிடுகிறது என்பதை அவர்கள் கண்டறிந்தார்கள். பின்பு எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் எந்தெந்த மரங்களை வணங்க வேண்டும் என்பதை அவர்கள் வகுத்து கொடுத்தார்கள். எனவே நாமும் நம் நட்சத்திரத்திற்குரிய மரங்களை வணங்கி வந்தால் நமக்கு வாழ்வில் ஏராளமான முன்னேற்றங்கள் ஏற்படும். மேலும் நேர்மறை சக்தியானது அதிகரிக்கும். உடலில் நோய் நொடிகள் நீங்கும், ஆற்றல் பெருகும். எந்த ஒரு ஜாதகருக்கும் சில சமயங்களில் கிரகநிலைக்கு ஏற்ப எத்தனையோ பரிகாரங்களை செய்த போதிலும் பலன்கள் உடனடியாக கிடைக்காமல் போனால் நீங்கள் தாராளமாக இந்த விருட்சங்களை வணங்கி வரலாம். நம்மை அறியாமல் நாம் செய்யும் பாவங்களை, பாவ கதிர்களை கிரகிக்கும் சக்தி இந்த விருட்சங்களுக்கு.